ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஆக்சுவலாக பேச வேண்டாம் அப்படி தான் நினச்சேன். பேசுவோமே, என்ன தான் பண்ணிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்து மகாநதி சீரியல் எதிரியா, இல்லை நான் தான் அந்த சேனலுக்கு எதிரியா, இல்லை அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு தான் எதிரியா, எனக்கு புரியலை. என்ன வீடியோ போட்டாலும் வந்து அவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க, என்ன தான் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்ட்டு புரியலை. பாசிட்டிவாக மட்டுமே ரிவ்யூவராக இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா எப்படி? நடக்கிற நெகட்டிவும் சொன்னால் தான் அதை வந்து நெக்ஸ்ட் எபிசோடில் அவங்க கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுக்காக தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்தையுமே நாங்கள் எடுத்து சொல்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்கமிங் நடக்கிற நெகட்டிவ் விஷயங்கள் எதையும் நான் சொல்ல மாட்டேன். இன்கேஸ் தெரிஞ்சால் கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து ரசிகர்கள் பார்க்குறத வந்து தடுத்துரும் அப்படிங்கிறதுனால சொல்ல மாட்டேன். நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் இது சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அந்த எபிசோடை வந்து சீக்கிரமாக ஷார்ட்டாக முடிக்கிறதுக்காக தான். டக்குன்னு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்த ஒரு ட்ராக் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். அதை விட்டுட்டு என்னவோ உன்னை யார் காலையிலேயே தூங்கி எழுந்து வந்த உடனே சீரியலை பார்த்துட்டு வீடியோ போட சொல்கிறா, நாங்கள் கேட்டோமா உன்னை, எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்க அப்படி இப்படின்னு பிளா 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 பிளான்னு கமெண்ட்டில் வந்து கத்திட்டு இருக்கீங்க. எனக்கு மட்டும்தான் இது தப்பான ஒரு ட்ராக்காக தெரியுதா? எனக்கு புரியல. மொத மனைவி கல்யாணம் ஆயிட்டு வீட்டில் இருக்காங்க, அதுவும் 4 பெண் குழந்தைங்களை பெற்றவங்க. ஒரு போலீஸ் வந்து இவங்க தான் சட்டப்படி மனைவி அப்படின்னு இன்னொருத்தவங்களை கை காமிச்சா அது என்னங்க அது நியாயம்? லாஜிக் இல்லாமல் தான் எல்லா சீரியல்ஸும் எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், கரெக்ட் தான். நிறைய சீரியல்ஸ் லாஜிக் இல்லாமல் தான் போகுது. ஆனால் அந்த சீரியல் லாஜிக் இல்லை அப்படின்னு நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுறதுக்குள்ளவே அந்த ட்ராக்கை முடிச்சுட்டு அடுத்த ட்ராக் வந்து கொண்டு வந்துடுவாங்க. சின்ன மருமகளாக இருக்கட்டும், நம்மளோட சிறகடிக்க ஆசையாக இருக்கட்டும், பாண்டியன் ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க. ஏன் ஐயனார் துணையாகவே இருக்கட்டுமே, இவங்களோட ட்ராக்கெல்லாம் வந்து 1 வீக்குக்கு ஒரு ட்ராக், 1 வீக்குக்கு ஒரு ட்ராக் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு போவாங்க. அது நீங்கள் யோசிக்க கூட முடியாது, இது லாஜிக்கே இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி. அது அது வந்து விறுவிறுப்பை கொடுக்கும். இப்போது ஒரு ட்ராக் வந்து இவ்வளோ நாள் இழுக்கிறாங்க, அதுவும் லாஜிக்கே இல்லாமல் இழுக்கிறாங்க அப்படின்னும் போது மக்கள் மத்தியில் அது யோசிக்க தோணும் இல்லையா? அந்த ஒரு விஷயந்தான். எனக்கு மகாநதி பிடிக்காமல் நான் வந்து இந்த ரிவ்யூ சொல்லலை. ரொம்ப பிடிச்ச சீரியல், ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சீரியல் விஜய் டிவிலேயே எனக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சீரியலுக்கு நான் வந்து இந்த ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்னா இதை வந்து அப்கமிங்கில் அவங்க சேஞ்ச் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா சீரியல் இப்போ வந்து 3 சீரியலுக்கு மேலே லான்ச் ஆக போகுது. ஆஃப்டர்நூன் 2 சீரியல், ஈவினிங் ப்ரைம் டைமில் 3 சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா சீரியல் முடிக்கிறாங்க அப்படின்றதுக்காக சொல்கிறது கிடையாது. அந்த முடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நினப்பு கூட வரக்கூடாது அந்த டீம் சைடோ சேனல் சைடோ. அதுக்கு வந்து டிஆர்பி வந்து நல்ல ஹையாக இருந்துச்சு அப்படின்னா யோசிக்கவே மாட்டாங்க. அதுக்காக மட்டும்தான் நான் அந்த வீடியோ போட்டது. அதில் வந்தும் நீங்கள் இப்படியெல்லாம் நீங்களே ஐடியா கொடுப்பீங்க போல இருக்குது சேனலுக்கு, இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு. நான் கொடுக்குற ஐடியாவே அவங்க எடுத்துக்கிறாங்க இல்லை கேட்குறேன். இன்கேஸ் எல்லா சேனல் மாதிரியும் நானும் முடிக்க மாட்டாங்க, நல்ல சீரியல், நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, சூப்பராக போகும் அப்படின்னு பாசிட்டிவாக கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா நல்லவ. இப்போ நடக்கிற சூழ்நிலையை யோசித்து இப்படி இருக்குது சந்தர்ப்ப சூழ்நிலை, அதனால் நீங்கள் கொஞ்சம் டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள், அவங்க முடிக்கணுன்ற நினப்பே அவங்களுக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சொன்னால் நான் கெட்டவ, நான் வந்து நெகட்டிவாக பேசுகிறேன், சீரியல் முடிய போகுதுன்னு நான் ஐடியா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறீங்க. இப்போ கூட சீரியல் முடியுது முடியல அப்படிங்கிறத பற்றியே நான் பேச விரும்பலை. அந்த வீடியோவை நான் ப்ரைவேட் பண்ணதுக்கு ரீசன் கூட என்னென்னா, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்றதுனால தான் ப்ரைவேட் பண்ணேன். எனக்குமே ரொம்ப ஃபேவரட்டான சீரியல், எந்த ஒரு ரீசன்னாலும் முடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினப்பு மட்டும்தான். நல்லா சூப்பரான டிஆர்பி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முடிக்கணும்னு யோசிச்சா கூட அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, நல்லா போகுது டிஆர்பி, வேறு ட்ராக்கை கொண்டு வாடா, சீரியலை முடிக்க வேண்டாம் அப்படி தான் யோசிப்பாங்க. அதுக்காக தான் சொன்னேன்.
அதை விட்டுட்டு சீரியல் நல்லா போகுது, நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கறதுனால தான் சீரியல் முடிய போகுது, இது ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ கண்ணை மூடிக்கிட்டா பூலோகமே இருண்டுடும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கதையாக இருக்குது. நீங்கள் ஒரு 4 பேர் வந்து யாரையும் நெகட்டிவாக பேச விடாமல், யாரையும் நெகட்டிவாக இல்லாமல் ஸ்டோரி பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்கிறதுனால என்ன நினச்சிட்ருக்கீங்க, சீரியல் எந்த ஒரு ஸ்டெப்பும் முடிச்சிட மாட்டாங்க, லென்த்தாக போகும், இவங்கெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால தான் நெகட்டிவாக போகுது, சீரியலை முடிக்க பார்க்குறாங்க அப்படின்லாம் யோசிக்கிறீங்களா? இது காமெடியாக இருக்குது. நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போதே சீரியல் முடிக்க போகிறாங்கன்னு இருக்குது, எனக்கு தூக்கமே வரல, எனக்கு சாப்பிட முடியல, இப்படிலாம் சொல்கிறத விட்டுட்டு முடிக்கணும்னு அவங்க நினைக்காத அளவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. நான் வந்து இது நடக்காமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு நான் யோசிக்கிறேன். ஆக்சுவலாக இது நடந்துருமோ நடந்துருமோ நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டு எதுக்குங்க இதெல்லாம் புரியலை. அவ்வளோ கேவலமாக திட்டுறீங்க, என்ன அப்படி நான் சொல்லிட்டேன்? டிஆர்பி வந்து பத்தலைன்னு நான் சொல்லலை. எக்ஸ்ட்ரீம் லெவல் டிஆர்பி வந்தால் இன்னும் நல்ல ஒரு ஜோஷோட சீரியலை ரன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. எனக்குமே ரொம்ப பிடிச்ச பேர், ரொம்ப பிடிச்ச ஹீரோ ஹீரோயின் மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் அந்த வீடியோ போட்டது. நான் ஏண்டா போட்டோம் அப்படின்னு அவ்வளோ வருத்தப்பட வச்சுட்டீங்க. முடியுதா முடியலையா இதை பற்றி யோசிக்காமல் முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அந்த ஸ்டெப்பை எடுங்க. ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது டிஆர்பியில், எப்பயும் போல தான் வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து பத்தவே பத்தாது கண்டிப்பாக. இந்த பக்கம் வீரா சீரியல் பயங்கர காம்படிஷனாக வந்துட்டுருக்கு. எங்கே போனாலும் மகாநதிக்கு காம்படிஷனாக வீராவை தூக்கி போட்டுடுறாங்க. ஆக்சுவலாக ஜீ தமிழுக்கு மகாநதியை சமாளிக்கிறது வீராவால் மட்டும்தான் முடியும்னு அந்த மாதிரி மாற்றிட்டு இருக்காங்க போல இருக்குது. அதனால தான் அங்கே வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட் ஹீரோ ஹீரோயினுக்கு ரொம்ப பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சீரியல் போகவே நல்ல டிஆர்பி அவங்களுமே வாங்குறாங்க. அதுதான் மெயின் ரீசனும் கூட நம்ம மகாநதி சீரியலோட டிஆர்பி வந்து டவுன் ஆகிறதுக்குமே. சீரியலை சேனலில் பாருங்கள், டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், அது மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம கொடுக்குற சப்போர்ட்.
ஏன் இவங்க முடிக்க மாட்டாங்கன்னு கான்ஃபிடெண்ட்டாக சொல்லாமல் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் இருக்குது. அது என்ன ரிஸ்க் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் கண்டிப்பாக. ரியல் ஃபேக்ட்டும் கூட அதுதான். அதனால தான் வந்து நம்ம ரொம்ப போட்டு யோசிக்காமல் டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ணுற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னொன்று சொல்லிக்கிறேன், நான் பேசுகிறத பிடிக்கல, நான் போடுற வீடியோ பிடிக்கல அப்படின்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிடுங்க தயவு செஞ்சு. இதுக்கு மேலே கேவலப்படுத்துகிற மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஏதாவது வீடியோ இருந்துச்சு, கமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நான் பார்க்கவே மாட்டேன். உங்களுக்கு யாருக்காகவும் நான் வீடியோ போடலைங்க. என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுற ஒரு சிலர், என்னோடய வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்படுற ஒரு சிலருக்காக மட்டும்தான் நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பார்க்கவே பார்க்காதீங்க.